பேர் முறிச்சு போடுங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமும் கர்த்தர் முறிக்கல. நிறைய பேர் அணைச்சு போடுங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் கர்த்தர் உங்களை அணைக்கல. காரணம் ஒன்னே ஒண்ணுதான், நீங்க தாங்குவீங்கன்னு ஆண்டவருக்கு தெரியும். நீங்க இந்த சூழ்நிலையை தாங்குவீங்க, நீங்க மறுதலிக்க மாட்டீங்க, நீங்க ஆண்டவருக்காக வைராக்கியமா நிப்பீங்க. கர்த்தருக்குடைய வைராக்கியம் உங்களை நடத்த போகிறது. அதற்கு பிறகு கர்த்தருக்கு சாட்சிகளாய் நீங்கள் வாழ போகிறீர்கள். ஹல்லேலூயா. அந்த தேவன் தான் இன்று வாக்கு கொடுக்கிறார். அவர் நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கி எரிகிற திரியை அணையாமலும் இருக்கிற கர்த்தர். உங்க கண்ணுக்கு முன்னாடி அப்படியே கொண்டு வாங்க. அப்படியே நெறிஞ்சு நிக்கிற நாணலை உங்க கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓங்கி அடிக்கிற காற்றையும் உங்க கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வாங்க. ஆனா அந்த நாணல் இந்த காத்துக்கு முறிஞ்சிருக்கணும், இந்த காத்துக்கு உடைஞ்சிருக்கணும். ஆனா உடையல. ஏன்னா அந்த காத்து அதை சேதப்படுத்தாதபடி கர்த்தருடைய கரம் தாங்குகிறது. கர்த்தருடைய கரம் தாங்குகிறது. Thank you Jesus. எல்லாரும் எழும்பி நின்று தேவ சமூகத்தில் அந்த வார்த்தையை அப்படியே நம்பிக்கொண்டு விசுவாசித்துக் கொண்டு. Thank you Jesus.